اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا، حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا، اللهم اغفر لنا وارحمنا وارض عنا. اللهم ارض عنا وادخلنا الجنة ونجنا من النار، ونجنا من النار، وأصلح لنا شأننا كله. அல்லாஹ்வே, எங்களுடைய ரப்பே, எங்களை மன்னித்து விடு, எங்கள் மீது அருள் புரி, எங்கள் மீது உன்னுடைய இரக்கத்தை காண்பி, எங்களை பொருந்திக் கொள்ள அல்லாஹ், எங்களை நீ பொருந்திக் கொள்ள அல்லாஹ். எங்களுடைய அமல்கள் நிறைய ஓட்டைகள் நிறைந்ததாக இருந்தாலும் உன்னுடைய தாராளமான தன்மையை கொண்டு யா அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்வாயா, சொர்க்கலோகத்திலே எங்களை நுழைய வைப்பாயா, நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா, எங்களுடைய எல்லா விஷயங்களையும் யா அல்லாஹ் சிறிய பெரிய எல்லா விஷயங்களையும் ஒழுங்குபடுத்தி தருவாயா, முறைப்படுத்தி தருவாயா, சீர்படுத்தி தருவாயா. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام. எங்கள் இதயங்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்துவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியில் ஒழுங்குமுறையை ஏற்படுத்துவாயா, சலாமத்துடைய பாதையை எங்களுக்கு காண்பித்து தருவாயா. வனஜினா மினல் ظுலுமாத்தி இலன் நூர், இருள்களிலிருந்து ஒளியின் பக்கம் எங்களை கொண்டு செல்வாயா. இருள்களிலே சிக்கிண்டு கிடக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய வலையிலே சிக்கிண்டு கிடக்கிறோம் அல்லாஹ். உன்னுடைய நூரின் பக்கம் எங்களை நீ அழைத்துச் செல்வாயா. வஜன்னிபுனல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன், வெளிப்படையான அந்தரங்கமான அசிங்கங்கள் அத்தனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக.
அசிங்கங்களை விட்டு எங்களை தூரமாக ஆக்கிடுவாயா. وبارك لنا في أسماعنا وأبصارنا وقلوبنا وأزواجنا وذرياتنا. எங்களுடைய செவிப்புலன்களிலே பரக்கத் செய்தருள்வாயா. எங்களுடைய பார்வைகளிலே பரக்கத் செய்தருள்வாயா. எங்களின் இதயங்களிலே பரக்கத் செய்தருள்வாயா. எங்களுடைய மனைவிகளிலே பரக்கத் செய்தருள்வாயா. எங்களுடைய சந்ததிகளிலே பரக்கத் செய்தருள்வாயா. நல்ல விஷயங்களை செவியுறும் காதுகளாக, நல்ல விஷயங்களை பார்க்கும் கண்களாக, நல்ல விஷயங்களை சிந்திக்கும் இதயங்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்களுடைய மனைவியின் மூலமாக யா அல்லாஹ் நல்ல பல விஷயங்களை எங்கள் குடும்பத்தில் ஏற்படுத்துவாயா. எங்களுடைய சந்ததிகள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் யா அல்லாஹ் எல்லோருக்கும் பரக்கத் செய்தருள்வாயா. அவர்களை எல்லாம் ஹிதாயத்தை நிலைபெறச் செய்வாயா. பாவங்களை விட்டும் காப்பாற்றி அருள்வாயா. உன்னுடைய தீனுல் இஸ்லாத்தை பாதுகாக்கும் திறன் பெற்ற நல்ல வீரர்களாக ஆக்கி வைப்பாயா. வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். நாங்கள் தௌபா செய்கிறோம், நாங்கள் உன்னிடம் மீண்டு வந்து விட்டோம், பாவங்களை விட்டும் மீண்டு வந்து விட்டோம், ஷைத்தானிலிருந்து மீண்டு வந்து விட்டோம். எங்கள் தௌபாவை கபூல் செய்தருள்வாயா. நீ தௌபாவை கபூல் செய்பவன் அல்லாஹ். யா அல்லாஹ், இரக்கப்படுபவன் அல்லாஹ். வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமதிக். உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கிவைப்பாயா. முஸ்னீன பிஹா, நீ கொடுத்த நன்கொடைகளுக்காக உன்னை புகழ்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. காபிலீஹா, யா அல்லாஹ் உன்னுடைய நியமத்துகளுக்கு ஏற்றமானவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. வ அத்திம்மஹா அலைனா, எங்கள் மீது உன்னுடைய நியமத்துகளை முழுமைப்படுத்துவாயா. உன்னுடைய அருட்கொடைகளை முழுமைப்படுத்துவாயா. யா ரஹ்மான் யா ரஹீம், கையேந்தி இருக்கிறோம், பாவிகள் கையேந்தி இருக்கிறோம், குற்றவாளிகள் கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களை பாவங்களிலிருந்து குற்றங்களிலிருந்து கழுவி பரக்கத்துடைய கைகளாக ஆக்கிவைப்பாயா.
எங்களுடைய கைகள் எதில் படுகிறதோ அதில் மிதமான வளர்ச்சியை தருவாயா, பரக்கத்தை தருவாயா, நிறைவை தருவாயா. யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய நடைகளை யா அல்லாஹ் நல்லதின் பக்கம் நடக்கும் நடைகளாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய பேச்சுகளை பிறரை நல்லதின் பக்கம் அழைக்கும் பேச்சுகளாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய பேச்சுகளை விட எங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கும் செயல்பாடுகளாக எங்களின் செயல்பாடுகளை ஆக்கி வைப்பாயா. எங்களை இஸ்லாத்தின் முன்மாதிரியாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், மழையின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உன்னுடைய புறத்தில் இருந்து உதவி செய்திருவாயா. அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களை நீக்கிடுவாயா. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், அந்த வெள்ளத்தின் காரணமாக ஏற்பட்ட படிப்பினையில் இருந்து படிப்பினைகள் பெற்று உனக்கு முற்றிலும் கீழ்ப்பணிந்து நடக்கும் நல்ல அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.